ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Shanth assel 2.0 YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேவலுக்கு வந்து நீச்சல் போடுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நீச்சல் தானே போடுறோம், இது என்ன, இதெல்லாம் யாருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்றாதீங்க. ஏன்னா வந்து இது வந்து இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா நீச்சல் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நீச்சல் எப்படி போடணும், நீச்சல் போட்ட பிறகு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அதனால் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. ஏன்னா இது ஒரு 5 நிமிஷம் வீடியோ பார்க்கறதுனால வந்து எந்த ஒரு இதுவும் பாதிப்பும் வராது. அதனால் ஒரு 5 நிமிஷம் வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க. மெயினான விஷயம் இது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நீச்சல் போடுறதுக்கு எதுக்காக நம்ம நீச்சல் போடுறோம், எந்த மாதிரிலாம் நீச்சல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீச்சல் நம்ம எதுக்கு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, சேவல் வந்து உடம்பு வந்து ஃப்ரீ ஆகும். உடம்பு இப்போது நம்ம நார்மலாக வந்து ரன்னிங் ஓட சொல்ல, அதேமாரி நம்ம நீச்சல் போட சொல்ல என்ன ஆகும்னா உடம்பு மொத்தமே ஆக்டிவ் ஆகும். கை, கால், தலை எல்லாமே ஃபுல்லாக வந்து உடம்பு எல்லாமே உடம்பு ஆடும். அந்த மாதிரி ஆட சொல்ல வந்து மொத்தம் வந்து ஃபுல்லாக வந்து ஆக்டிவாக வந்து ஃப்ரீயாக விடும். எங்கன்னா ஒரு இடத்துல தசை பிடிப்போ இல்லை எதனா இப்போ உடம்பு வந்து ஃபால்ட்டோ எதனா உள்ளே வந்து எதனா நரம்பு இஸ்துன்னுக்கிறது இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து விட்டுரும். ஃப்ரீ ஆகிட்டு சேவல் வந்து தெளிவாகும். அதனால் வந்து நீச்சல் போடணும். அதுக்கப்புறமாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் வந்து ஃபிட்னஸ்ஸு, உடம்பு நல்லா ஃபிட்டாகும். அதேமாதிரி சேவல் டம்முக்கு வராமல் இருக்கும். நீச்சல் போட்டோன்னா வந்து நம்ம சண்டை விடுறப்போ வந்து 20 நிமிஷம் சண்டைன்றதுனால டம்முக்கு வராது. நம்ம வந்து நீச்சல் போட்டாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக டம்முக்கு வராது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்போ எப்போல்லாம் நீச்சல் போடணும், எவ்வளோ நேரத்துக்கு ஒரு முறை நீச்சல் போடணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எத்தனை நாளைக்கு ஒரு முறை நீச்சல் போடணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு தயாருக்கு எடுக்கிறோன்னு 21 நாள் தயாருக்கு எடுக்கிறோன்னா வாரத்தை ஒரு 5 நாளைக்கு ஒரு முறை. இன்றைக்கி ஒரு நீச்சல் போட்டால் 4 நாளைக்கு அப்புறம் 5வது நாள் ஒரு நீச்சல். அந்த மாதிரி வந்து ஒரு வளப்பில் வந்து 6 நீச்சல், 5லேருந்து 6 நீச்சல் போடலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து நீச்சல் டைமிங் நம்ம வந்து 5லேருந்து 6 நீச்சல் எதனால் போடுறோன்னாக்கா, நம்ம 5லேருந்து 20 நிமிஷம் வந்து நீச்சல் போடுவோம். ஏன்னா 20 நிமிஷம் சண்டைன்றதுனால அவ்வளோ நேரம் நம்ம டம்மு வாங்காத நீச்சல் போடணுன்றதுனால நம்ம 20 நிமிஷம் வந்து நம்ம நீச்சல் போடுவோம். அதேமாதிரி வந்து சில பேர் வந்து இதுலலாம் சில பேர் வந்து சென்னையில் இந்த மாதிரி வெளியே இருக்கிறவங்கெல்லாம் வந்து 2 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து வந்து நீச்சல் போடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் 7 நிமிஷம் இந்த மாதிரி நீச்சல் போடுவாங்க. ஏன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை நீச்சல் போடுறதுனால அவங்கெல்லாம் வந்து வெளியே விட்டு பேடா ஓட்ட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீச்சல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பேடான்னா வந்து வெளியே சேவல் வந்து வெளியே விட்டு விரட்டி ரன்னிங் ஓட வைக்கணும், அதான் பேடான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ரன்னிங்கெல்லாம் ஓட வைக்கணும். அந்த மாதிரி ஓட வைக்கிறதுனால நம்ம வாரத்தில் ஒரு நீச்சல் கணக்கு, வளப்பில் வந்து மொத்தத்தில் ஒரு 5 நீச்சல் போட்டுக்கணும். 5 நாளைக்கு ஒரு முறை, 4 நாளைக்கு ஒரு முறை அந்த மாதிரி நீச்சல் போட்டுக்கணும்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நீச்சல் எந்த மாதிரி போடணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம நீச்சல் போடுறதுக்கு முன்னாடி வந்து உருவ வயிற்றுல வந்து காலையில் வந்து நீச்சல் போடணும். நீச்சல் போடுறதுக்கு முன்னாடி வந்து உருவ வயிற்றுல பச்சை முட்டை, வெள்ளை கரு மட்டும் பச்சை முட்டை வச்சு ஊற்றிருங்க. எதுக்காக நம்ம பச்சை முட்டை ஊற்றுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேவலுக்கு வந்து முன்னன் கூட்ட தீவனம் அந்த மாதிரிலாம் இருந்தால் செரிமானம் வந்தாக்கா இந்த மாதிரி நம்ம பச்சை முட்டை ஊற்றினோம்னா எல்லாம் அடிச்சுன்னு வெளியே வந்துடும். அதே மாதிரி வந்து நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி, ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நல்ல ஹெல்த்தான தீவனம் எதனா வந்து எடுக்கணும். அது மாதிரி வந்து இந்த பச்சை முட்டை குடிக்க வச்சுன்னா நல்லா வந்து உடம்பு கூலிங் பண்ணி ஃப்ரீயாக வந்து இருக்கும். உடம்பு வந்து ஃப்ரீயாக போகணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு உருவ வயிற்றுல நம்ம நீச்சல் போகிறதுக்கு முன்னாடி வந்து பச்சை முட்டை ஊற்றிடுங்க. அதுக்கு முன்னாடி வந்து சேவல் வந்து நீச்சல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே தூக்கி உள்ளே போட்டுறது, கணத்தில் எடுத்துன்னு அப்படியே உள்ளே போட்டுறது, இல்லை டப்ப டப்பான்னு அடிக்க வைக்கிறது. அதே மாதிரி சேவலை வந்து எங்கன்னா ரெக்கை பிடிச்சின்னு நீச்சல் போடுற அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ஏன் நான் இதை சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் தூக்கி போட்டிங்கன்னா ரெக்கெல்லாம் உடையும். உடஞ்சிச்சின்னா அதுக்கப்புறம் சேவல் வந்து நீங்கள் இந்த சண்டைக்குள்ளே வந்து ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். சேவல் ரெக்கெல்லாம் வந்து உடையக்கூடாது. உடையாத க்ளீனாக வால்லேருந்து மொத்தம் க்ளீனாக வச்சுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து சேவலுக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி போட்டு விட்டுடணும். முகம்லாம் கை விட்டு சளி தட்டி எடுத்துகிட்டு மாமூலாக பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறமேட்டுக்கா ரெக்கை, உடம்பு, வால் ஃபுல்லாக வந்து தண்ணி போட்டு நனைச்சிடுங்க. ஃபஸ்ட்டு கையில் போட்டு தண்ணி போட்டு போட்டு நனைச்சி விட்ருங்க. இதை நனைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா ரெண்டு ரெக்கையும் பிடிச்சி உள்ளே வந்து தண்ணியில் சேவல் விடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வாலாண்ட மேலே வாலுக்கு மேலே இருக்கிற அந்த முடியை வந்து கொஞ்சமாக பிடிச்சின்னு முதுகு மேலே வந்து தட்டி தட்டி நம்ம அப்படியே வந்து தட்டி தட்டி விட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீச்சல் அடிக்க ஆரம்பிக்கும். சில சேவலுங்க வந்து எகிறி பறந்து ஓடலான்னு பார்க்கும். அப்படி பறந்து ஓடாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைடு ரெக்கை இருக்குது பாருங்கள், அந்த பட்டன் மாதிரி மேலே வருது. அந்த ரெண்டு சைடு ரெக்கையை வந்து லைட்டாக இப்படி ரெண்டு சைடும் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு அமுக்கி அமுக்கி விட்டுனே வந்தோனாக்கா ஆட்டோமேட்டிக்காக சேவலுங்க வந்து நீச்சல் அடிக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து எகிறி பறந்து வெளியே ஓடிடலாமான்னு சொல்லிட்டு தான் சேவலுங்க பார்க்கும், புதுசாக இருக்கிற சேவலுங்க. அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு உள்ளே விட்ட உடனே முதுகு மேலே லைட்டாக இப்படி லைட்டாக தட்டி தட்டி கொடுத்துக்கின்னு அப்படியே ரெண்டு சைடு ரெக்கை அமுக்கி அமுக்கி விட்டுனே வந்தோன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நீச்சல் அடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து கயிற்று, நம்ம கயிற்று பகுதியில் இப்படி லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு லைட்டாக விரலில் வந்து இப்படி லைட்டாக தட்டின்னு இருந்தோன்னா சேவல் ஏதோ அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மேலே நின்றுக்கின்னு கயிற்று நிமித்திக்கின்னு நல்லா வந்து நீச்சல் அடிக்கும். இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணோன்னாக்கா கயிற்று மேலே லைட்டாக தட்டுறது, முதுகு மேலே லைட்டாக தட்டுறது, அதே மாதிரி ரெக்கையை லைட்டாக அமுக்கி விட்றது, அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணின்னு இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக சேவல் அடிச்சுன்னே இருக்கும். அதே மாதிரி நம்ம எவ்வளோ நேரம் நீச்சல் போடுறோமோ அவ்வளோ நேரம் வந்து தொடர்ந்து நம்ம அதே மாதிரி தண்ணி மொண்டு மொண்டு இப்படி கயிற்று சைடில் முதுகு மேலே தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றினே இருந்தோன்னா அது மேலே ஏதோ விட்றாங்க அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீச்சல் நல்லா அடிக்கும், சூப்பராக அடிக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய ட்ரிக் யூஸ் பண்ணி தான் வந்து நீச்சல் அடிக்க வைக்கணும். நீங்கள் நார்மலாக அப்படியே விட்டு நீச்சல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டிங்கன்னா சில சேவலுங்க அடிக்காதுங்க. நிறைய சேவலுங்க மேக்ஸிமம் பட்டாங்க அடிக்கவே அடிக்காதுங்க. அதே ஒரு கத்தலுங்க, ஒரு வயசு மேலே இருக்கிற சேவல்னா நீச்சல் அடிக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து நீச்சல் போட்டிருப்பாங்க.
அதுங்க வந்து நீச்சல் அடிக்கும், சாதுவாக இருக்கும். இப்போ பட்டாங்கல்லாம்னா இந்த மாதிரி வந்து ரெக்கை மேலே அமைக்க முதுகு மேலே தட்டி அப்புறம் கயிற்றுல லைட்டாக தட்டி விட்டு அந்த மாதிரி வந்து தண்ணி மொண்டு மொண்டு லைட்டாக அப்படியே முதுகு மேலே லைட்டாக கையில் மொண்டு மொண்டு இறச்சி விட்டு அந்த மாதிரி வந்து நீச்சல் போடணும். இந்த மாதிரி டைப்லலாம் வந்து நீச்சல் போடணும். இதில் வேறு எதனா டவுட் இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீச்சல் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா சேவல் வந்து அப்படியே உறங்கி வந்து அப்படியே குறுகி நிற்கும். அப்படி நிற்க சொல்ல வந்து நம்ம எதுக்கும் பயப்பட வேணாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் 20 நிமிஷம் நம்ம நீச்சல் போடுறதுனால அதனால் முடியாது, ரொம்ப குளிர் இருக்கும். அதனால் வந்து எடுத்து துணி நல்லா டவுல் வச்சு க்ளீனாக வந்து சேவலை வந்து துடச்சிருங்க. ஃபுல்லாக ரெக்கை உடைக்காமல் க்ளீனாக நம்ம துடச்சிட்டோனாக்கா சேவல் ஃபுல்லாக வந்து தொடச்சி சுத்தமாக தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேக்கா அப்படியே நம்ம அந்த நீச்சல் போட்டு எடுத்துன்னு வந்து ஃபுல்லாக துடச்சிட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஃப்ரீயாக விட்டு அதுக்கப்புறம் சேக்கா உடனே வந்து சேக்கா அடிச்சிருங்க. சேக்கா எதுக்காக அடிக்க சொல்கிறேன்னாக்கா நம்ம அவ்வளோ நேரம் குளிர்லேருந்து நீங்கள் உடனே சேக்கா அடிச்சு விட்டிங்கனாக்கா சேவலும் ஃப்ரீ ஆகிடும், உடம்பு நோக்காடெல்லாம் தெரியும். நம்ம சேக்கா அடிச்சு விட்ருங்க உடனே. அதுக்கப்புறம் இது முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சேவலுக்கு வந்து நைட்டு 3 நாள் தொடர்ந்து வந்து சேக்கா அடிங்க. இல்லை ஒரு 2 நாள் ஆகுது, 2 நாளாவது வந்து நைட்டு வந்து சேக்கா அடிங்க. நம்ம இந்த மாதிரி 2 நாள் வந்து தொடர்ந்து சேக்கா அடிச்சுனே வந்தோன்னா வந்து சேவல் வந்து உடம்பும் வந்து நல்லா உடம்பு ஃபிட்னஸ் ஆகும், கயிற்று கட்டு நல்லா உட்காரும், கயிற்றுக்கெல்லாம் நல்லா சேக்கா அடிச்சுன்னா எங்கெல்லாம் காலுக்கு எந்த இடம்லாம் வந்து நம்ம அதிகமாக வந்து ஒர்க் அவுட் பண்ணால் அந்த இடத்த நல்லா சேக்கா அடிச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஃபிட்னஸ் உட்காரும், நல்லாயிருக்கும் சேவல். அதனால் வந்து சேக்கா வந்து 2 நாள் தொடர்ந்து அடிச்சுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா உடம்பு நோக்காடு தெளிக்கிறதுக்கு வந்து புரூஃபின் டேப்லெட்டு, இந்த புரூஃபின் டேப்லெட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கடையில் போய் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த டேப்லெட் எடுத்துன்னு வந்து நாலாக உடச்சிட்டு அந்த டேப்லெட் வந்து 2 நாளைக்கு நைட் நைட்டு வந்து சேவலுக்கு போட்டு விடுங்க. இது எதுக்காக போடுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா சேவல் வந்து உடம்பு வந்து நோக்காடு தெளியும், உடம்பு உள் வலி, உடம்பு நோவு இருக்கும். அது நீச்சல் போட்டு தான் 20 நிமிஷம் வேலை வாங்குறதுனால உடம்பு நோக்காடெல்லாம் தெரியும். இந்த மாதிரி வந்து அந்த டேப்லெட் கொடுத்தீங்கன்னா, ப்ரூஃபின் டேப்லெட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உடம்பு நோக்காடு தெளியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ கேட்குறீங்க, ஆனால் வந்து நம்மளால் வந்து வீடியோ போடுவேன். நீங்கள் கேட்குற எல்லா வீடியோ வந்து நம்ம வீடியோ போடுவோம். வெயிட் பண்ணுங்கள். ஒரு 10லேருந்து 20 நாளைக்குள்ளே நீங்கள் கேட்குற மொத்த வீடியோ வந்து தொடர்ந்து வந்துன்னே இருக்கும். நம்ம ஐடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ வந்து உங்களுக்காக நான் தொடர்ந்து போட்டுனே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.